உங்கள் வீட்டில் chicken குழம்பு வைக்கிற அன்னைக்கு மறக்காமல் இந்த சிக்கன் தவா கொத்துக்கறியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வெங்காயத்தை நீட் நீட்டாக வெட்டி வச்சுப்போம். அடுப்பை பற்ற வச்சுட்டு கல்லை வச்சு கல் சூடேறினோடனே மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் சூடேறினோடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, உடனே கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலையும் போட்டு கூடவே வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து நம்ம நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் தொடர்ந்து வதக்கிட்டே இருக்கணும். ஆனால் வெங்காயம் கருகிடக்கூடாது. அடுப்பை பார்த்து சிம்லேயே வைங்க, இல்லைன்னா ஃபுல்லேயே வச்சு உங்களுக்கு ஏற்ற அளவு கரெக்டாக வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்குவோம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்குவோம். இப்போது நம்ம ஜல்லி கரண்டியிலேருந்து தோசை கரண்டி மாற்றிப்போம். தோசை கரண்டியில் தான் இன்னும் கிண்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆனோடனே வெங்காயத்தை மூணு பக்கமும் ஒதுக்கி சென்டரில் கொஞ்சம் இடம் வச்சுப்போம். இதில் குழம்புலேருந்து எடுத்து போடுற சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு வதக்க ஆரம்பிப்போம். இது தவா கறின்றனால நம்ம தோசை கல்லில் பண்ணினா தான் அந்த தவா கறி டேஸ்ட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே வரும். அதுக்காக தான் நம்ம கல்லில் போட்டு பண்ணுறோம். நம்ம மற்ற பாத்திரத்தில் பண்ணோன்னா நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக வரவே வராது. நீங்கள் கண்டிப்பாக தோசை கல்லில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த சிக்கனை நல்லா கல்லில் போட்டு கிண்டிகிட்டே இருப்போம். இல்லைன்னா கருகி போயிடும். நம்ம தொடர்ந்து கிண்டிகிட்டே இருந்தால் அந்த தவா கறி ஃப்ளேவர் வந்துடும் உங்களுக்கு. இதில் கிண்ட கிண்ட என்ன ஆகும்னா ஹீட் ஏற ஏற இந்த எலும்புலாம் தனியாக பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். அப்போது இருக்க எல்லா எலும்பையும் நீங்கள் எடுத்துகிட்டு கொத்து பரோட்டா போடுற மாதிரி கரண்டியால் அதை நல்லா கொத்துனிங்கன்னா நல்லா ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ கறி போட்டாலுமே அது ஃபுல்லாக சுருங்கி கொஞ்சமாக ஆகிடும். அப்போ கடைசியில் உங்களுக்கு இதில் ஃபுல்லாக வெந்த பருவு பெப்பர் போட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு சுவையான தவா கறி ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி தவா கறி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் chicken குழம்பா, அப்போ போங்க உடனே இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.